இன்னும் சரியாக பத்தொம்போது நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் குலசையோட தசரா கொடியேற்றத்துக்கு. நம்ம குலசை தசராவுக்கு படையெடுத்து மக்கள் இப்போ எல்லாருமே ஒரு ஆர்வத்தோட மாலை போட்டுட்ருப்பீங்க. அண்ட் அந்த கைகள் அண்ட் அந்த வேஷத்துக்குள்ளே வேடமிடக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் வேலை பார்க்க கொடுத்துருப்பீங்க. சடைகளில் கூட்டுறவங்க கூட்டிகிட்டு இருப்பீங்க. அண்ட் வேஷத்துக்கு இப்போ என்ன கலர் யூஸ் பண்ணலாம், கண்ணுக்கு என்ன போட்டால் அழகாக இருக்கும்னு சொல்லி எல்லோரும் தன்னோட வேஷத்தை வந்து அழகாக அம்மா கிட்ட கொண்டு வந்து காட்டுறதுக்காண்டி ரொம்ப ஆயத்தமாக ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாம். இப்போ நம்ம தோச குலசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உள்ள த நிலவரப்படி பார்த்திங்கன்னா காலையில் நல்ல கூட்டம் இருந்துச்சு. அண்ட் மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே இறங்கிருச்சு. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு நட சாத்திடுவாங்களா, நட சாத்தின பிறகு நாலு மணிக்கு நட திறப்பாங்க சாயங்காலம். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த நாலு மணிக்கு திறந்த நடை பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. அதாவது எப்போவுமே பார்த்திங்கன்னா குலசைக்கு டெய்லியும் தரிசனம் போகிறவங்க, இல்லை அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வாரத்தில் வெள்ளி செவ்வாய் போகிறவங்களா இருக்கட்டும், எட்டு மணிக்கு மேலே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இருக்க அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. நம்ம லைனில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, அது எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே அந்த கேட்டை திறந்து விட்டாங்க. ஏன்னா அவ்வளோத்துக்குள்ளே ஃப்ரீயாக இருந்துச்சு. அண்ட் அப்போவும் மாலை போடுறதுக்கு ஏகப்பட்ட பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அம்மாவை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் லைனில் காத்துட்டு இருந்தாங்க. அந்த அதை வந்து கொடிமரம் பக்கத்தில் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் போகும்போது இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் எகிரிரும். அதனால் மாலை போடுறவங்க விடிய காலையிலே போய் நல்லா கடலில் குளிச்சுட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அண்ட் அந்த சிவன் கோயிலில் போயிட்டு ஜம்முன்னு மாலை போட்டு வந்துருங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து குலசை முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா அப்படின்லாம் நம்ம நிறைய பேசுகிறோம். ஆனால் இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பழைய சாமியாடிகளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அண்ட் உங்கள் செட்டில் இருக்க பெரிய வயசானவங்களாக இருக்கட்டும், குருசாமியாக இருக்கட்டும், அவங்களுக்கு நல்லா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அண்ட் இப்போ போகிற சின்ன பசங்களுக்கும் சரி, புதுசாக போடுறவங்களுக்கும் சரி, அந்த கதை தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும், நம்ம மன கஷ்டம் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் வந்தாலும் அம்மா தீர்த்து வச்சுருவா. நம்ம செட்டில் சாமி ஆடிட்டு இருக்கும்போது நம்ம ஒதுங்கி நின்னாலும் நீ ஏன் ஒதுங்கி நிற்கிற, இங்கே வா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம வாயிலேருந்து அந்த பிரச்சனை சொல்கிறதுக்கு முன்னாடி அவள் அதுக்குள்ளே சொல்யூஷனே நம்மகிட்ட கொடுத்துருவா. அப்படிப்பட்ட அம்மா தான் நம்ம முத்தாரம்மன். நம்ம முத்தாரம்மனுக்கு வந்து விரதம் இருந்து காப்பு கட்டி வேஷம் வேஷம் விட்டு அப்படியே அந்த அம்மா கிட்ட லைனில் நின்று விடிய விடிய லைனில் அந்த கோவிலை சுற்றிட்டு அப்படியே வந்து அம்மா முன்னாடி காட்டும் போகும்போது அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளோ நேரம் விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக செட்டை அடிச்சுட்டு வருவாங்க, அரை தூக்கமாக வரும், நிற்க முடியாது, கை காலெலாம் கொ குடையும். அப்படிலாம் இருக்கும் போகும்போது நம்ம கடைசியில் அம்மா கிட்ட வரோம், கோட்டைக்குள்ளே வரவும் அந்த வலி எல்லாம் பறந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரிட்டன் எப்போண்டா வண்டியில் போய் ஏறி உட்காந்து போகிறது தான் நம்மளுக்கு தூக்கமே வரும் இல்லையா? இது வந்து வருஷம் வருஷம் எல்லாருக்கும் எல்லா வேஷம் போடுறவங்களுக்கும் இருக்கும். ஸோ ஏன் எனக்கே இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த முத்தாரம்மன் திருக்கோயிலுக்குள்ளே கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் வருஷம் வருஷமும் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்காண்டி இல்லை, உங்களுக்காண்டி இல்லை, புதுசாக மாலை போடுற பக்தர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு மாலை போடுங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம த குலசேகர குலசேகரப்பட்டினத்தில் வந்து முத்தாரம்மன் கோயில் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காடு. இந்த காட்டு வழியாக தான் எல்லாருமே போயிட்டு வருவாங்க, மக்கள் புழக்கங்கள்லாம் இருந்துச்சு. அப்போது அந்த வழியாக இருந்த ஒரு குடும்பத்தில் வந்த ஒரு பெண் தான் அனிதா. அந்த பெண் பார்த்தீங்கன்னா நைட் நேரம் தோழிகளோடு விளையாண்டுட்டு அப்படியே காட்டு பகுதியாக போகும்போது அங்கே ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பொம்மையை வச்சு அந்த பொம்மைக்கு வந்து கண் மூக்கு இதெல்லாம் வச்சு ஏதோ பொம்மை மாதிரி செஞ்சுட்டு இருந்திருக்காப்புல. செஞ்சு முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையோட உடம்புல ஒரு ஊசி வச்சு குத்துறாங்க. அந்த பொம்மையோட உட உடம்புலேருந்து ரத்தம் அப்படியே தெரிச்சு வருது. இதை பார்த்து பயந்து போய் அந்த அனிதாங்கிற பொண்ணு வீட்டில் போய் படுத்துருச்சு பயத்தில். படுத்தோடனே பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக காய்ச்சல், என்ன பண்ணுறதுன்னு தெரில. வைத்தியரை பார்த்தா வைத்தியர் நாளைக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அண்ட் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடுதுறை கிராமத்தில் இருக்கிற ஒரு ஒரு சிற்பி தான் சுப்பையா அப்படிங்கிறவங்க. இந்த சுப்பையா அப்படிங்கிறவங்க வந்து ரொ ரொம்ப பெரிய ஒரு சிற்பின்னே சொல்லலாம். நல்லா சு க நல்லா சூப்பராகவே சிறு சிலைகள்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட ச சுப்பையா வந்து ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள சுற்றி ஒரே பனிமூட்டமாயிருது திடீர்னுட்டு. அப்புறம் என்னடா பனிமூட்டமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கும் போகும்போது அங்கேருந்து சிவபெருமானும் பார்வதி அம்பாளும் தோண்டிட்டு, நாங்கள் இப்போ எப்படி இருக்கோமோ இதே மாதிரி ஒரு எங்களை வந்து நீ வந்து வடிவமைக்கணும், ஒரே சிலையில் வடிவமைக்கணும், எங்கள் எங்களை வந்து குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ஆசை ஒரு திருப்பூசாரி வந்து உங்களை வந்து பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அண்ட் எங்களை எந்த சிலையை எந்த கல்லில் செ செதுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதையும் அவங்க சொல்லிடுறாங்க. நீ இந்த திசையில் நேராக போனேன்னா அங்கே வந்து உங்களுக்கு உனக்கு வந்து ஒரு பெரிய பாறை தெரியும், அந்த ஒரு பாறையில் தான் நீ வந்து எங்களை செதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களோட உருவத்தையும் காமிச்சிட்டு போயிடுவாங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இவரும் அதே மாதிரி போகிறாரு. போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய கல், ஒத்த கல் இருக்குது, பெரிய வட்டமாக இருக்குது. அண்ட் அந்த கல்லில் தான் இவர் வந்து சிற்பத்தை செதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கொண்டு வந்து செதுக்கிட்டு இருப்பாங்க. செதுக்கிட்டு இருக்கவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு பூசாரி வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பூசாரி வந்து வீட்டில் இருப்பாப்புல. இருக்கும் போகும்போது வந்து முத்தாரம்மன் வந்து கனவுல வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடுதுறை கிராமத்தில் இருக்க சுப்பையா அப்படிங்கிற ஒரு ஆசாரிட்ட என்னோடய சிலையை வந்து செதுக்க சொல்லிட்டேன், நீ அவரை போய் பார்த்து அந்த பே விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லும்போது இப்போ கூட எனக்கு புல்ல இருக்குது, உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. அப்படியே அவங்க போய் கேட்கும்போது இதெல்லாம் அம்மா என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நான் வந்து சிற்பியை செதுக்கிட்டு இருக்கேன், செதுக்கி முடிச்ச பிறகு நானே உங்கள் ஊர் ஊருக்கு வந்து கொண்டு வந்துடுறேன், உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பையா சொல்லி அந்த பூசாரியை அமுச்சு வச்சிடுறாங்க. சரிங்களா? அப்படி சொல்லி போகும்போது ஒரு நாள் வந்து இந்த அனிதா அப்படிங்கிற நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணை பார்த்தோம் இல்லையா, அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடுது. வ வைத்தியர் வந்து பார்க்குறாங்க, நைட்டு ஃபுல்லாக காய்ச்சல் அடிக்குது. அப்புறம் நைட்டு படுக்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தா அந்த அனிதாவை காணும். எங்கேன்னு போய் பார்த்தா அந்த அனிதா வந்து அதே இடத்துக்கு போய் பார்க்குது, அது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குது. பட் ஆனால் அந்த இடத்துல அன்றைக்கி எதுவுமே இல்லை. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சவுண்டு வருது. வந்தோடனே அந்த பூசாரி அந்த அகோரி மாதிரி ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா சாமியார், அவர் வந்து மறுபடியும் இவர் இந்த பிள்ளையை வந்து பார்த்துறாரு. பார்த்தோன்னே துரத்துறாங்க. துரத்தோடனே மறுபடியும் ஓடி வந்து பயத்தில் வீட்டுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிறது. ஒளிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த சிற்பி வந்து சிலையை ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் தண்டோரம் அடித்து கொடி பட்டம் கட்டி ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு அவங்க வந்து யானையில் வச்சு அந்த கொடிப்பட்டம்லாம் கொண்டு வர்றாங்க. பின்னாடி வந்து ஒரு பெரிய வண்டியில் வந்து சிலை வருது, ஒத்தக்கல் சிலை. ஒரு பக்கம் அம்மன், ஒரு பக்கம் சிவன், ஒரு பக்கம் அம்மன் பார்வதி அம்மன். இவங்களை வந்து ஞானமூர்த்தி மூர்த்தீஸ்வரர் அப்புறம் முத்தாரம்மன் அப்படிங்கிற பே பேரில் வந்து அந்த சிலு சிற்பியை வந்து செஞ்சு கொண்டு வராங்க. அண்ட் கொண்டு வரவும் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லோரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப இருந்த கஷ்டங்கள் எல்லாம் அந்த அம்மனை பார்த்தோன்னே ஒரு ஒரு தெளிவு கிடைக்குது, நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் இவங்க எல்லாருமே வர்றாங்க. பார்த்துக்கிட்டே அந்த அம்மனை வந்து வரவேற்கிறாங்க. வரவேற்றோன்னே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அனிதாங்கிற பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு வீட்டில் வந்து இருக்கும்போது அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம ஊருக்கு ஒரு சாமி சிலை வந்திருக்கு, அந்த சுவாமிக்கு வந்து நாளைக்கு வந்து கொடை நடக்குது, அதனால நான் வந்து என் உடம்புல வந்து போன வருஷம் அம்மன் போட்டிருந்துச்சி, அந்த அம்மனை அந்த அம்மன் போட்டிருந்ததை மறைக்கிறதுக்காண்டி நான் வந்து அது மேலே கலர் பூசிக்கிட்டு, அதாவது சோப்பு சோப்பாக புள்ளி புள்ளியாக வச்சுக்கிட்டு நான் அந்த அம்மன்கிட்ட போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் வந்து சுத்தமாக போயிடுது, அம்மன் போட்ட நோய் வந்து போயிடுது. அதை அந்த அம்மன் வந்து தீர்த்து வச்சிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போவுமே இந்த காளி வேஷம்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இது வந்து நிறைய புராணத்துலேயும் இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அனிதாங்கிற பொண்ணுக்கும் அந்த சுவாமி மேலே நம்பிக்கை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிகிட்ட போய் கேட்குறாங்க, பாட்டி இது என்ன கதை பாட்டி, இது எதுக்காண்டி இந்த அம்மன் வந்து இருக்காங்கன்னு கேட்கும்போது தான் இன்னொரு கதை சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அம்மன் வந்து நம்ம ஊரில் சுயம்பாக இருந்துச்சு, அது வந்து சின்னதாக ஒரு லிங்கம் வடிவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த அம்பாள் வந்து இந்த சுப்பையாங்கிற பூசாரி கிட்ட கனவுல வந்து சிவனும் பார்வதி அம்பாளும் வந்து இதை சொல்லி அதுக்கப்புறம் இந்த சிலையை செஞ்சு இதை வந்து பெரிய ஊர்வலமாக வந்து கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம், கோவில் கொடெல்லாம் இவ்வளோ சிறப்பாக எங்கேயுமே எப்பவும் நடந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த அம்மனோட சம்ஹாரத்துலேருந்து அந்த அம்மன் எப்போ சாந்தி ஆனாங்க இது வரைக்கும் எல்லாமே அந்த பொண்ணு வந்து அந்த பாட்டிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வர்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக அந்த அம்மன் மாதிரி வேஷம் கட்டிட்டு அந்த அம்மனை நினச்சிட்டு அந்த அகோரி கிட்டே போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அகோரி வந்து அந்த பொண்ணை வந்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இவங்க வந்து ஆல்ரெடி காளி வேஷத்தில் பெண் வேடம் விட்டு போயிருப்பாங்க. போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து பத்து கை வந்துடும். உடனே அந்த பத்து கையில் பார்த்தீங்கன்னா வில்லு இருக்கும், அம்பு இருக்கும், அருவாள் இருக்கும், அப்புறம் அந்த அசுரனோட தலை இருக்கும், வெட்டப்பட்ட தலை இருக்கும், இது எல்லாமே இருக்கும். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அவங்க நாக்கு வந்து கீழே வரைக்கும் நீண்டுட்ருக்கும். அப்படியே அந்த காளி வந்து வந்து அந்த அகோரியை வந்து வதம் பண்ணிடுவாங்க. இந்த அகோரியை அந்த சாமியாரை வந்து வதம் பண்ணிடுவாங்க. வதம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருந்த அந்த ஒரு து துஷ்ட சக்தியும் அழிஞ்சிரும். ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லேகாக இருந்திருக்கும். ஆனால் எந்த ஒரு கதையிலையுமே சம்ஹாரம் முடிஞ்சு சம்ஹாரம் முடிஞ்சு அந்த ஒரு கோ அந்த ஒரு வெறியில் கோவத்தில் போகும்போது போகும்போது மட்டும்தான் காளியோட கழுத்தில் நம்ம மண்டை ஓடு மாலைங்கிறதே நம்ம பார்க்க முடியும். சும்மா எடுத்தோடனே யாரும் மண்டை ஓடு மாலை போட மாட்டாங்க. ஸோ தயவு செஞ்சு மண்டை ஓடு மாலை போடுறதுக்கு முன்னாடி ஏன் இது போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காண்டி தான் நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டை ஓடு மாலை போட்டுட்டு அந்த வதம் பண்ணுறவங்களோட கழுது ம அந்த க தலையெல்லாம் மண்டை ஓடு மாலையை கோர்த்து அம்மன் வந்து காளியாக மாறி போயிட்டுருக்கும் போகும்போது சிவனே வந்து அந்த வழிப்பாதையில் படுத்திருந்து அந்த காளி வந்து சிவனோட நெஞ்சில் வந்து ஏறி நின்றுவாங்க. நின்றுட்டு அதுக்கப்புறமா தான் தெரியும், ஐயோ நம்மளோட உயிர் மேலே நம்ம ஏறி நிற்கும், நம்ம அது கூட தெரியாத அளவுக்கு நம்ம வந்து காளியாக ஆகிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டு அதுக்கப்புறமா தான் அம்மன் வந்து சாந்தி அடைவாங்க. நம்ம அவ்வளோத்துக்குள்ளே ஒரு சுயநினைவு இல்லாத அளவுக்கு நம்ம அவ்வளோ கொடூரமாக ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் காளிங்கிற ஒரு விஷயம் வந்து சாந்தமானதே. ஸோ ஒரு மண்டை ஓடு மாலை அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குன்னா அதை உருவா அதுக்கப்புறம் நம்ம போடுற ஒவ்வொரு வேஷத்துக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும், ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மண்டவோடு மாலைக்கு இது வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்குன்னே சொல்லுவேன். மண்டவோடு மாலையை பற்றி யாருக்கும் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணலாம். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஊரில் எந்த ஒரு அந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம அம்பாள் வந்து உக்க உக்கிரமாக அந்த குலசையில் இருக்க ஆரம்பிச்சிட்டா. அவளை தேடி ஏகப்பட்ட பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னக்கூட்டி அந்த கோயிலை ஒரு மாண்புமிகு ஒரு அமைச்சர், அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை, அவங்க எடுத்து கட்டி இந்த கோயிலை பெ பெருசுபடுத்தின பிறகு இன்னும் வந்துருச்சு. இப்போ இது உலகத்தில் மைசூருக்கு அப்புறம் தசரா பெரிய லெவலில் வேஷம் போட்டு கொண்டாடப்படுற ரெண்டாவது இடத்துல, உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்கிற நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மா சன்னதி தான். அதில் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால தான் என்ன மாதிரி உங்களுக்கு தகவல் சொல்கிறவங்களும் சரி, வீடியோ போடுறவங்களும் சரி, சொல்கிறது என்ன ஒரு விஷயம்னா, மாலை போடுறதுக்கு ஒரு வாரம் முன்னக்கூட்டி விரதம் இருங்க. வெ விரதம் இருந்த பிறகு காளி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் உங்கள் பொட்டு தாலியை கட்டுங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேஷம் போடும்போது மட்டுமே நீங்கள் வளையலும் கம்மல் கொலுசு இதெல்லாமே போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா அந்த வேஷம் கம்மல்லாம் போட முடியும், உங்கள் முகத்தில் இருக்க தாடி மீசை இதெல்லாம் வலிச்சு ஷேவ் பண்ணிடுங்க. அண்ட் இவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்கும். நம்ம எதுவுமே தெரியாமல் சும்மா யாரோ சொன்னாங்கங்கிறதுக்காண்டி நம்ம கேட்டு பண்ணுறதுக்கு பதிலாக இது ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சு பண்ணோன்னா நமக்கு இன்னும் ஒரு நிம்மதியாக இருக்கும். வேஷம் போடுறதுல ஒரு உண்மையான முழுமையடையும். ஸோ அவங்க இப்படி விரதம் இருக்க சொன்னாங்க, அதனால் நான் இப்படி இருக்கேன். அவங்க விரதம் இருந்ததுனால அவங்க லைஃப் இப்படி மாறி இருக்குது, அவங்க லைஃப் அவங்க லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குது, அவங்களும் நல்லா ஆகிட்டாங்க அப்படிங்கிறதுனால நானும் இருக்க போகிறேன்லாம் கிடையாது. அவங்க இருந்திருக்காங்க, அவங்களோட வேண்டுதல் அம்மா காப்பா, அவங்க அம்மா வந்து நம்ம அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்டா, அவ்வளோதான். இதுதான் இதில் உண்மையான கதை. அவங்க விரதம் இருந்ததுனால அவங்க இப்படி வேஷம் போட்டதுனால தான் நடந்துச்சுன்னுலாம் சொல்லாதீங்க. ஏன்னா அம்பாளுக்கு வந்து மண்டவோடு மாலை போட்டால் தான் நம்ம பிள்ளைன்னு கிடையாது, வேஷம் போட்டால் தான் பிள்ளைன்னு கிடையாது. குறவங்குருத்தி வேஷம் போட்டாலும் அவளுக்கு பிள்ளை தான். ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிச்ச வேஷமே குறவங்குருத்தி வேஷங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் உங்களுக்கு தெரியும்னா நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச என்ன வேஷம்ன்ட்டு.